ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க, என்ன வேலை பார்க்கலாம், என்ன தொழில் பண்ணலாம், அவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது உங்களுக்கு பொருந்திச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டு ராசியில் அமையுதுங்க. ஒன்று முதல் 3 பாதங்கள் கும்பராசிலையும், நான்காவது பாதம் மீன ராசிலையும் அமையுது. சரி, இவங்க கேரக்டர் எப்படி இருக்கும்? இவங்க ஒரு தைரியமான ஆட்களுங்க. எந்த ஒரு கூட்டத்துலேயும் சரி யாருக்கும் சரி பயப்பட மாட்டாங்க. இவங்க கண்ணு முன்னாடி நடக்கிற தப்பை தட்டி கேட்பார்கள். அதே போல் ரொம்ப அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதை பற்றியோ சிந்தனை பண்ணிட்டே இருப்பாங்க. எப்பவும் எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவங்களுக்கு யாராவது உங்கள்கிட்ட ஏதாவது பேச வந்தாங்கன்னா உடனே கோவப்பட்டுருவாங்க. முன்கோபம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்ககிட்ட நல்ல குணங்கள் அதிகமாக இருக்கும். இவங்களை யாருமே எந்த விதத்துலையும் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. இவங்ககிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை இவங்ககிட்ட சொன்னோன்னு வைங்களேன், அதுக்கு ரொம்ப சிம்பிளான தீர்வு சொல்லிடுவாங்க. அதே போல் இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், அதை நிறைய பேருக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதற்கு எந்தவித பிரதிபலன் எதிர்பார்க்காம சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. இவங்க மனசில் எவ்வளோ பெரிய ஆசைகள் வந்தால் கூட அதை இவங்க அதை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. இவங்களுக்கு அறிவு திறமை அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்த ஒரு டைம் படிச்சுட்டாங்கன்னா அதை எத்தனை வருடங்கள் ஆனாலும் அதை அப்படியே மனசில் வச்சுருப்பாங்க. பேச்சாற்றல் அதிகமாக இருக்குங்க. ஒரு மேடை பேச்சாளர் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு பொது வாழ்க்கையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையை விட வீடு அப்படிங்கிறத விட நாடு தான் முக்கியம். இப்போ ஒரு வில்லேஜில் பிறந்திருக்காருன்னா அந்த வில்லேஜுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிப்பார். லைட்டு போடணும், ரோடு கொண்டு வரணும், அப்படி தண்ணி லைன் கொண்டு வரணும், இப்படி தான் யோசிப்பார் தவிர குடும்பத்து மேலே அந்தளவுக்கு பெரிய அளவில் ஒரு பற்று இல்லாத மாதிரி இருப்பாருங்க. அம்மா அப்பா அண்ணன் தம்பி இவங்ககிட்ட ரொம்ப பாசமாக இருப்பார் அப்படின்னு கூட சொல்லாங்க. எல்லா விஷயங்களும் இவருக்கு தெரிஞ்சால் கூட எதுவுமே தெரியாத மாதிரி ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அதுபோல் யாராவது உங்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத முழுசாக கேட்டதுக்கு அப்புறம் தாங்க இவங்க அடுத்து பேச ஆரம்பிப்பாங்க. இவங்க பேசினதுக்கப்புறம் அவங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களால பேசவே முடியாது. பொதுவாக இவங்க உண்டு இவங்க வேலை உண்டுன்னா எப்போவுமே இருப்பாங்க.
இவங்ககிட்ட யாராவது ஏதாவது ரெக்வஸ்ட் பண்ணி எனக்கு இதை பண்ணித்தா அப்படின்னு கேட்டாங்கன்னா மொதல் வேலையை அதை தாங்க பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து ரொம்ப இலகிய குணம் இருக்கும். அதையே நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. இவர்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை வந்து இவர்கிட்ட இருந்து வாங்கி அதன் மூலம் பணமாக இருக்கட்டும் பொருளாக இருக்கட்டும் அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க பணத்தை வந்து தேவையில்லாமல் எப்பவுமே செலவு பண்ண மாட்டாங்க. இவங்க நிறைய நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குங்க. இவங்களுக்கு வரக்கூடிய மனைவி அதுக்கப்புறம் உங்க குழந்தைங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பார் அப்படின்னு கூட சொல்லாங்க. இவர் வந்து ஏதாவது ஒன்று சொன்னார்னு வைங்களேன், அதை அப்படியே பலிக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அதாவது பின்னால் நடக்கக்கூடியதை முன்கூட்டியே சொல்பவராக இருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். தெய்வ பக்தி அதிகமாக இருக்குங்க. நல்லா சாமி கும்பிடுவார் அப்படின்னு கூட சொல்லாங்க. மேக்சிமம் இவங்க பொய் பேசுகிற விரும்புறதே கிடையாது, உண்மையை தான் பேசுவாங்க. அடுத்தவங்க மனசு காயப்பட்டுரும் அப்படிங்கிறக்காக நிறைய நேரம் இவங்க விட்டு கொடுத்து அடுத்தவங்களை பற்றி எதுவுமே சொல்லாமல் போயிடுவாங்க. இவங்க மனசு எப்பவுமே சந்தோஷமா இருக்குங்க. அதே போல் இவங்களும் எப்பவுமே சந்தோஷமா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருப்பார். அதே போல் இவங்களுக்கு நிறைய ஒரு சமூகத்தில் வந்து ஒரு பெரிய அந்தஸ்தில் இருக்க பெரிய மனிதர்கள், பெரிய தொழிலதிபர்கள், அவங்ககிட்டலாம் அரசியல்வாதிகள் அவங்ககிட்டலாம் அவங்களுக்கு வந்து நிறைய பழக்க வழக்கங்கள் இருந்தால் கூட அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அதே போல் இவங்ககிட்ட வந்து யாராவது ஒருத்தங்கிட்ட இவங்க சத்தியம் பண்ணி கொடுக்காங்கன்னா அதை காப்பாற்றுறதுக்காக கடன் வாங்கி கூட இவரோட சத்தியத்தை காப்பாற்றுவார் அப்படின்னு கூட சொல்லாங்க. இவங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு வேலையை நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா அதை வந்து ஒரு சீரும் சிறப்புமாக மற்ற அவங்க வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ அதை தாங்க ஃபர்ஸ்ட் வேலையை உட்காந்து செய்வார். இவருக்கு வந்து தலைமை பண்பு அதிகமாக இருக்குங்க. அப்போ இவங்க வந்து ஒரு ஸ்கூலில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கலாம், அப்படின்னா ஒரு சூப்பர்வைசராக இருக்கலாம். பணம் புழங்கும் இடங்கள்ல ஒரு வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஃபைனான்ஸ் ஃபீல்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். தங்க நகை கடையில் இருக்கலாம், தங்க நகை கடை வச்சிருக்கலாங்க. இவங்க வந்து இவங்ககிட்ட வந்து பணக்காரங்க ஏழை அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. எல்லாரும் ஒரே மாதிரி தான். யாராக இருந்தாலும் சமமாக நடத்துவார்கள். இப்போ ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காருன்னா எல்லாத்தையும் கூப்பிட்றாருன்னா பணக்காரங்களுக்கு தனியாக ஏழைங்களுக்கு தனியெல்லாம் கிடையாது. எல்லாரையுமே ஒரே மாதிரி தாங்க இவங்க வந்து நடத்துவாங்க. அதே போல் இவங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஆனால் மூட நம்பிக்கைகளை எதிர்ப்பாங்க. நல்லா சாமி கும்பிடுவாங்க, ஆனால் மூட நம்பிக்கைகளை பயன்படுத்துகிறவங்களை பார்த்தா இவங்களுக்கு பிடிக்காது. பொதுவாக இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து அமைதியாக இருக்கன்னே விரும்புவாங்க. ஒரு அமைதியான காற்றோட்டமான இடம் அப்படின்லாம் ஒரு இயற்கை காட்சி அதெல்லாம் பார்த்தாங்கன்னா அப்படியே மெய் மறந்து போய் அதில் நிற்பாங்க. சில நேரத்தில் இவங்களுக்கு வந்து பொறுத்து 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 சில நேரத்தில் இவங்க பேச ஆரம்பித்தாங்கன்னா எதிர்த்து நிற்கிறவங்களால பேச முடியாத அளவுக்கு கோவப்பட கூட செய்வாங்க. இவங்ககிட்ட வந்து இவங்க மனசு வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தால் போதுங்க, வீட்டில் இவரால் நிம்மதியாக தூங்கவே முடியாதுங்க. அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருப்பார். இவங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் அதை ரொம்ப டேஸ்ட் பண்ணி ரொம்ப விரும்பி அதை வந்து ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. இவங்களுக்கு ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப அப்படி போடணும் இப்படி விலை கூடின ட்ரெஸ்லாம் போடணும்னு கிடையாது. நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க.
அதுக்காக அதிக பணம் ட்ரெஸ்ஸுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து இவங்ககிட்ட ஏதாவது ஐடியா கேட்டோன்னு வைங்களேன், இவங்ககிட்ட ஐடியா கேட்டு முன்னேறினவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க ஐடியா வந்து நிறைய பேருக்கு வாழ்க்கையை மாற்றி கொடுத்துருக்கும். இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறத காத்திருப்பாங்க. இவங்ககிட்ட யாராவது உதவி அப்படின்னு கேட்டோம்னா மொத ஆளாக ஓடி போய் செய்வாங்க. இவங்களுக்கு வந்து இவங்களை பார்த்தோன்னே எல்லாருக்குமே பிடிக்கும். இவங்ககிட்ட பழகுனவங்க இவங்களை எந்த ஒரு சூழ்நிலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்களை பார்த்தாலே நிறைய வசதி வாய்ப்புல இருக்கவங்க கூட இவங்ககிட்ட அவங்களா வந்து பழகுவாங்க. இவங்ககிட்ட எப்பவுமே தேவையான அளவு பணம் கையில அவசரத்துக்கு வச்சிருப்பாங்க. அது வந்து போதும் அப்படிங்கிற மனம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. கொஞ்சம் பணம் சம்பாதிச்சாலும் நம்ம தேவைக்கு பணம் இருந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க வந்து நேர்மையாக இருக்குன்னு ஆசைப்படுவாங்க. இயற்கையாகவே இவங்ககிட்ட வந்து ஒரு தலைமை பண்பு, ஒரு 20 பேரை வேலை வாங்குறது, 30 பேரை வேலை வாங்குறது, அவங்களுக்கு ஹெட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி தலைமை பண்பு அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களை வேலை வாங்குவதில் இவங்க வந்து ஒரு பயிற்சி பெற்றவர்கள், திறமை பெற்றவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒரு 50 பேர் கொடுத்தோன்னா அவ்வளோ சூப்பராக கரெக்டாக வேலை வாங்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அவங்கள கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க, அதை கூட சொல்லலாம். அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுற குணமும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்க வந்து யாராவது இவங்களை வந்து பாசமாக நிறைய பேர் இவங்களை ஏமாத்திடுவாங்க. இவங்கள்ட்ட நல்லா உட்காந்து பேசி பாசமாக அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி தலையை தடவி கொடுத்து அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட நிறைய பணம் பொருள் ஏதாவது வாங்கிட்டு உங்களை ஏமாத்திடுவாங்க. இவங்களும் அதை பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. இப்படி நிறைய பேர் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணால் கூட அதை பெருசாக அவங்க எடுத்துக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து பணம் இருந்தாலும் இடம் இருந்தாலும் சில நேரங்களில் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை கூட வந்துருங்க, நிறைய பேருக்கு நன்மைகள் செய்யறதுனால. 27 நட்சத்திர வரிசையில் 25வது நட்சத்திரம் இந்த பூரட்டாதி நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு அதிபதி உண்டு. அதே போலதான் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், 3 பாதங்கள் கும்பராசியில் இருக்கு, 4வது பாதம் மட்டும் மீன ராசியில இருக்கு. சரியா? இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கும்போது ஒரு நேர்மையை குறிக்கக்கூடிய கிரகம், ஒரு முழு சுபகிரகம். ஜாதகத்திலையும் ஜோதிடத்திலையும் நம்ம முழு சுபகிரகம் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் தான். அந்த குரு பகவான் உங்களோட நட்சத்திர அதிபதியா வராரு. அப்போ அந்த குரு பகவானோட குணங்கள் உங்களுக்கு அதிகமா இருக்கும். பெரியவங்களை மரியாதை கொடுப்பாங்க, அது பெரிய விஷயம். அதாவது பெரியவங்களை மதிக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு நாள்ல ஒழுக்கம் அதிகமான ஒழுக்கம் சிறப்பா இருக்கவங்க இந்த நட்சத்திரக்காரங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. இவங்க கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடக்குன்னா அதை தட்டி கேட்பாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. இன்னைக்கு இருக்காருன்னா ஒரு 15 வருஷம் கழிச்சு அவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை பத்தி அந்த யோசனை, அதாவது பிற்காலத்தை நோக்கி யோசனை வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லாங்க. ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா எதை பத்தியாவது யோசனை பண்ணிட்டே இருப்பாங்க. எப்படி இருக்கலாம், இதை எப்படி பண்ணலாம், இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணலாம், இதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம், அந்த மாதிரி இவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு பால், தயிர், நெய் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகப்படியாக சைவ உணவுகளில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லாங்க. இவங்க உண்டு, இவங்க வேலை உண்டு அப்படின்னு தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் அவங்க வேலையை பார்த்துட்டு அப்படி அவ்வளோ ஒரு அளவோட சம்பாத்தியம், நிம்மதியான வாழ்க்கை, அந்த மாதிரி தாங்க இவங்க போவாங்க. இவங்க எப்படின்னா முன்னோர்கள் சொல்லி கொடுத்த பழக்க வழக்கங்களை மாறாமல் பின்பற்றுபவர்கள் அப்படின்னு கூட சொல்லாங்க.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறாமல் பழைய இதில் வந்து மார்கழி மாதம் வந்து கோலம் போடணும்னா இவங்க வந்து வீட்டில் இருக்கவங்களும் கோலம் போட வைப்பாங்க. அதே போல் முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை அப்படி கேட்பவர்கள் அப்படின்னு கூட சொல்லாங்க. இவங்க வந்து திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாங்கன்னா இவங்களோட திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து சின்ன வயசுல நிறைய கஷ்டங்கள், சோதனைகள் எல்லாமே இவங்களுக்கு சின்ன வயசுல வந்திருக்கும். திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து பொதுவாக வீண் செலவுகள் அதிகமாக பண்ண மாட்டாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு மிடில் ஏஜ் வரைக்கும், ஒரு 25 வயசு 30 வயசு வரைக்கும் இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்குங்க. நிறைய அவங்க என்ன பண்ணுனே தெரியாத அளவுக்கு இருந்திருப்பாங்க. திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் இவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து அரசு துறையில் வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இவங்க வந்து அந்த ஒரு ஸ்டாஃப், ஒரு ஸ்கூல் வாத்தியார், அந்த இதுக்கெல்லாம் இவங்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல்லேயோ காலேஜ்லேயோ இவங்க வந்து ஒரு பேராசிரியராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அதில் ஒரு ஹெட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வந்து கோயில்கள் சம்பந்தமான வேலைகள் அப்படின்னா கோயில்கள் சம்பந்தமான தொழில்களில் இவங்க இருந்தாங்கன்னா அதில் வந்து நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க எப்பவுமே நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. காலையில எந்திப்பாங்க, சாப்பிடுவாங்க, குளிப்பாங்க, கோயிலுக்கு போவாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுனால இவங்களுக்கு நோயெல்லாம் அந்த அளவுக்கு எந்த விதமான நோய் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. எப்பவுமே இவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தோட அதிபதி குரு பகவான் அப்படின்னு வர்றதுனால இவங்க ஜாதகத்துல முதல் திசை பார்த்தீங்கன்னா குரு திசை தாங்க நடக்கும். இந்த திசை காலகட்டங்கள்ல இவங்களுக்கு வந்து கல்வியில் ஈடுபாடு அதிகம். பெரியவர்களுக்கு முன்னேற்றம், அதாவது பெரியவர்கள்னா வீட்டில் இருக்க அப்பா அம்மாவுக்கு முன்னேற்றம், தொழிலாகட்டும் வேலையாகட்டும் இதில் அவங்களுக்கு முன்னேற்றம், வருமானம் அதிகம் எல்லாமே கிடைக்கும். குடும்பத்துல வந்து ஒரு நல்ல பெரிய சொத்து ஒன்று வாங்குறதுக்கு, ஒரு பிறந்தோன்னு ஒரு பெரிய சொத்து ஒன்று வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்புகள் வரும். குடும்பத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் சிறப்பாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது வர்றது வந்து சனி திசை. இந்த காலகட்டத்தில் இவங்க வாங்குற இடங்களை 3 தலைமுறைக்கு அழிக்க முடியாதுங்க. இவங்க அப்பா ஏதாவது ஒரு சொத்து வாங்கி போட்டிருந்தாருன்னா இந்த சனி திசை காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து 3 தலைமுறைக்கு அந்த சொத்தை அழிக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் வீடு வாங்குற யோகம், மனை வாங்குற யோகம், அந்த யோகங்கள் கிடைக்கும். அதை பயன்படுத்துறது இவங்களோட கையில தாங்க இருக்கு. எல்லாமே அது ஒரு யோகமா கிடைக்கும். அதை இவங்க வந்து அசையா சொத்துக்கள் அதிகமாக வாங்கும் யோகம் இந்த சனி திசை காலகட்டங்கள். அதை யூஸ் பண்ணிக்கிறது இவங்க கையில தான் இருக்கு. அடுத்து புதன் திசை 17 வருடங்கள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து நிறைய போராட்டங்கள், நிறைய பேரை நம்பி ஏமாந்து அதுக்கப்புறம் கையில ஒண்ணுமே இல்லாம மறுபடியும் முதலிலிருந்து சம்பாத்தியம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த புதன் திசை காலகட்டங்கள்ல வரும். அதுக்கப்புறம் தான் இவங்க யாரையுமே நம்ப மாட்டாங்க. நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையுமே எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த புதன் திசை காலகட்டங்கள். அடுத்து கேது திசை காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து ஆன்மீக ஈடுபாடுகள் அதிகமா இருக்குங்க. கடவுள் வழிபாடு அதிகமாக பண்ணுவாங்க. விருப்ப தெய்வத்தை வணங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சென்று கடவுளை வணங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து எதை பற்றியாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதிகப்படியான நேரம் கோயில்களில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து ஒரு சுக்கிர திசை. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து அசையா சொத்துக்கள் அதிகமாக வாங்கும் யோகம் உண்டு. உட்கார்ந்த இடத்துல இருந்து உங்க பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதற்கு இவங்க வந்து முன்னாடி வந்து கொஞ்சம் தெளிவாக பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணுங்க. நீங்கள் முன்னாடி உள்ள திசை காலகட்டங்களில் அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா சுக்கிர திசை காலகட்டங்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களோட ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா தேமா மரம். இந்த மரத்தை வணங்குவது மிக சிறப்பு. இவங்க கைகளால் தொட்டு வளர்த்து தண்ணீர் ஊற்றி வளர்த்து வந்தாங்கன்னா இவங்களோட வாழ்க்கை மிக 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 சிறப்பாக இருக்கும். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வியாழக்கிழமை குரு பகவானை வணங்க வேண்டும். இந்த நவ கிரகங்கள்ல இருக்க இந்த குரு பகவானை வணங்கும் போது இவங்க வாழ்க்கை செல்வ செழிப்புடன் மாறும். வியாழக்கிழமை தோறும் இவங்க குரு பகவானை வணங்க வேண்டும். வணங்கும் போது கொண்ட கடலை மாலை அப்படி இல்லை மஞ்சள் நிற வஸ்திரம் சாஸ்தி வணங்கும் போது.